உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஒவ்வொரு ராசிகளுக்குமான அதிர்ஷ்டமான குணங்கள் என்ன? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரதானமான குணம் இருக்கிறது. அந்த ராசிநாதனை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுடைய குணம் என்பது அமைந்திருக்கிறது. அது மட்டுமா என்றால் அந்த ராசிக்காரர்களை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் இப்படி கல்யாணம் ஆகும், இப்படி வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், இப்படி குழந்தை பிறப்பு வந்து கிடைக்கும், சீக்கிரமே சில பேருக்கு குழந்தை பிறந்துடும், சில பேருக்கு லேட்டாக பிறக்கும், வெளிநாட்டு யோகங்கள் என்பது கிடைக்கும் போன்ற நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது என்னன்னா நாம் பிறந்த ராசி. அதனால தான் நம்ம சொல்லுவோம், பேச்சு மேனிக்கு நம்ம என்ன சொல்லும்போது சொல்லுவோம், அவனுக்கு அந்த ராசி இல்லை, அந்த ராசி அவனுக்கு உண்டு போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த ராசி என்பது நம் வாழ்வில் மிகப்பெரிய அங்கம் வகிக்கிறது. என்னவென்றால் நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்களாகப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், அல்லது எல்லா விஷயங்களிலும் இந்த ராசி என்பது அங்கம் வகிக்கிறது. ஸோ நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உடைய என்ன கலர் போடலாம், என்ன நாள் என்ன கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடங்கலாம், எந்த நம்பரில் தொடங்கலாம், அதே மாதிரி வந்து நம்ம கூட்டு தொழில் செய்யலாமா வேண்டாமா, அல்லது தொழில் செய்யறதா இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் செய்யலாம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம சொல்லப்படுறத நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். நீங்கள் புதுசாக நீங்கள் வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது நீங்கள் ஜஸ்ட் லைக் that follow பண்ணால் போதும். மேஷராசிக்காரர்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த தவிருங்க, ரிஷபராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நாம் சொல்லித்தரப்போகிறோம். ஸோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுபடி நம்ம இந்த பதிவை தொடங்குவோம். அவ்வகை மகர ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை பலன்கள். மகர ராசிக்காரங்களாம் எப்படி இருப்பாங்க? மகர ராசிக்காரங்க ஜென்ரலாகவே சனியுடைய பசங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு வாத்தியார் இருக்கார். அந்த வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டான வாத்தியார், பிடி வாத்தியார்னு வச்சுங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லாரையும் அடி அடின்னு அடிப்பார். அப்போது அந்த வாத்தியார் தான் அவங்க அப்பா. யார்? அவர் தான் அவங்க அப்பா. அவர் 10th class வாத்தியாராக இருக்கும்போது நீங்கள் அதே ஸ்கூல்லேயே ஸ்டூடெண்ட்டாக சேர்றீங்க, அதே கிளாஸ்க்கே நீங்கள் போகிறீங்க. அப்போ எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் அப்பா என்ன பண்ணுவார்னா, என்னடா தன்னுடைய பையங்கிறதுனால அடிக்கலைன்னா அந்த ஊர் மக்கள் தப்பாக பேசுவாங்களே அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் 4 அடினா உங்களுக்கு மட்டும் 40 அடி விழும். ஏப்பா இப்படி என்ன சாவடிக்கிற அப்படின்னா, என்னுடைய நேர்மைக்கு ஒரு குறைச்சல் வந்துடக்கூடாது இல்லையா? ஆமாம், இவர் நேர்மைக்காக நம்மளை போட்டு இதெல்லாம் தான் உங்களுக்கு நடக்கும். சனி பகவான் எல்லாருக்கும் கொஞ்சம் செஞ்சால் உங்களுக்கு மட்டும் நிறைய செய்வார். காரணம் என்னென்னா, எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னங்க மகர ராசி சனியுடைய பையன் உங்களுக்கு ஒன்றாகாது, உங்களுக்கு தான் நிறையா ஆகும். ராசிநாதன் சனி அவ்வளோ பெரிய ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அவர். ஸோ 5 கூடியவர் சுக்கிரன் என்பதால், யோகாதிபதி சுக்கிரன் என்பதால் பெண்களுடைய ஆடைகள், அணிகலன்கள், ஆபரணங்கள், சென்ட்டு போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் சுக்கிர பகவான்.
மகிழ்வுந்து, காரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இதெல்லாம் உங்களுக்கான யோகங்கள். 5 கூடியவன் சுக்கிரன் என்பதால் ஷேர் மார்க்கெட்லாம் உங்களுக்கு விளையாடும். கமாடிட்டி மார்க்கெட்லாம் சொல்லுவாங்க, இன்ட்ரோடே மார்க்கெட்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே தண்ணிப்பட்ட பாடு, சூப்பராக பண்ணுவீங்க. அதே மாதிரி வந்து 5 கூடியவன் சுக்கிரன் என்பதால் இசை சம்மந்தப்பட்ட இசை வல்லுநர்கள் நீங்கள்லாம் நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அறிவா நானா வேறு ஏதாவது பாட்டு பாடினா அந்த மாதிரி சங்கீதமாக பாடி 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 உங்களுக்குன்னு ஒரு இடம். இந்த சங்கீத வித்வான்லாம் இருக்கான் பார்த்தீங்களா, அவங்களோடலாம் வாழ்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 15 ஒரு 30-40 வருஷம் பேக்கில் இருப்பாங்க. இவங்க கூட இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே ஜென்ரலாகவே அந்த ஃபேமிலியே இசை குடும்பமாக மாற்றிடுவாங்க. தாக்கு ஜன்னந்தரி தத்தக்கு ஜன்னந்தரி தா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது விளக்கேற்றுவாங்க. நமக்கு அப்படி பாவமாக இருக்கும், இந்த பையன் பாவம், ஏதாவது ஒரு பாட்டுக்கிட்டு போட்டு விடுங்களா. தியாகராஜ பாகவதர், புரந்தரதாசர், அந்த மாதிரி இந்த சங்கீத வித்வான்களாக இருப்பீங்க நீங்கள். இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், இவருக்கு கோவம் வந்தால் வீணை எடுத்து வாசிப்பார், இவருக்கு மூட விட்டு சரியில்லைன்னா வீசி வீணை எடுத்து வாசிப்பார், வாசினே இருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து இந்த 5 கோடி யோகாதிபதி சுக்கிரன் இருப்பதால் இசை வல்லுநர்களாக நீங்கள்லாம் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா நீங்கள் கிளாஸ் எடுப்பீங்க, நான் ஃபீஸ் வாங்க மாட்டீங்க, அதான் பிரச்சனை. எப்பயுமே ஒரு நல்ல குருவாக இருப்பீங்க, அதான் பிரச்சனை. மகர ராசிக்காரர்கள்லாம் நீங்கள் கிளாஸ் எடுக்கலாம். அதுமாதிரி துணி சம்மந்தப்பட்ட, பொட்டிக் சம்மந்தப்பட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேறு புடவைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், ஆடம்பர புடவைகள், டிசைனர் சாரீஸ் போன்றவையெல்லாம் சேல்ஸ் பண்ணுறது போன்றவையெல்லாம் நல்லா வரும். 7 கூடியவன் சந்திரன் என்பதால் ஒரே லவ்ஸ் தான். உங்களெல்லாம் லவ் பண்ண விட்டா ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு சீட் கடையே சீட்டு சாப்பிடுகிறதே ஆச்சரியக்குறி, இதெல்லாம் நீங்கள் நல்லா பண்ணுவீங்க. உங்களை மாதிரி கவிதை எழுது, ஐயோ தயவுசெய்து கவிதை எழுது, ஆனால் இப்படி மொக்க கவிதையாக சொல்லி சாவடிக்காதடா சார். இந்த லவ் பண்ணுறவனுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி குடும்பம் உலகத்தை, அது மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுவும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தீர்த்தவாரிலாம் பக்கத்துலலாம் உட்காந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், கவிதையாக சொல்லி நீ அப்படியே அவளை பார்த்துருக்கணும். அப்படியே மாடி மேலே நின்றுன்னு அப்படியே அந்த குழந்தைக்கு முத்தம் கொடுப்பா, அப்படியே எனக்கு குடிக்கிற மாதிரியே இருக்கும். இன்னுமா அது வளரவே இல்லை, இது அது தங்கச்சி அப்படின்ட்டு அப்படி வரும். இந்த மாதிரிலாம் இவங்க வர்ணிக்கிற பேர் வழின்னு நம்மளை போட்டு சாவடிப்பாங்க சார். அந்த மாதிரி லவ்வாக வரும் உங்களுக்கு. ஒரு லவ் ரெண்டு லவ்லாம் கிடையாது, எல்லாரையும் லவ் பண்ணுவீங்க. உங்களுக்கு அதில் ஒரு பொது உடைமைத்தன்மைனா அது உங்கள்கிட்ட தான் கற்றுக்கணும். கம்யூனிசம் எப்படியோ அந்த மாதிரி பொது உடைமைத்தன்மை. நீங்கள் அவங்கள லவ் பண்ணுவீங்க, இது கிடைக்கணுன்னா அதை லவ் பண்ணுவீங்க, அது கிடைக்கணுன்னா அதை லவ் பண்ணினே இருப்பீங்க. அதனால் லவ் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. லவ் உங்களுடைய மூச்சு காற்று மாதிரி. ஸோ அதனால் மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ரொமான்டிக்னா ஹைலி ரொமான்டிக், ஜாலியாக இருப்பீங்க சார். லைஃப் எல்லாத்தையும் கேஷுவலாக எடுத்துப்பீங்க.
அப்பு டவுனு வாழ்க்கையில் வந்து போகுண்டி, நான் அப்போ கூட ஒன்று விட்டு போக மாட்டேன்டி, பல்ட்டி அடிப்பண்டி சொல்லிட்டு சார் இப்போ சொல்லு 100 பேரை சொல்லிட்டி அடிப்பண்டி. அந்த மாதிரி சார் சிம்பிளான மனிதர்கள், எளிமையான மனிதர்கள்ட்ட தான் காதல் ஒன்றும் உயிரோடவே இருக்குது. நம்ம வந்து பெரிய பந்தா காட்டுறோம், பெரிய பந்தாவாக லவ் பண்ணுறோம். சிம்பிளான ஆளுங்களை பாருங்கள், நீட்டாக லவ் பண்ணுறான். என்னன்றப்பா என்ன வேணும், நீ தான் வேணும், அதுதான் முடிஞ்சு போச்சு. ஜாலியாக இருக்காங்க, உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம தான் இங்கே உட்காந்து ego, actually I want in the problem, you are not understanding me, India of the Africa of the message அனுப்புறது. உடனே அந்த அம்மா ஒரு மெசேஜ் அனுப்பும். எதுக்கு சார் இந்த ஈகோ? ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட வேண்டியதானே. ஸோ மகர ராசிக்காரர்கள்லாம் அப்படி லவ் பண்ணுவீங்க. ஸோ ஆக உங்களுக்கான தொழில் பெண்கள் சம்மந்தப்பட்ட, மகிழ்வுந்து சம்மந்தப்பட்ட, ஆடை அணிகலன் சம்மந்தப்பட்ட, சென்ட் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஆகாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு ஜென்ம எதிரி. சூரிய வெப்பத்தால் வரக்கூடிய லைட்டிங்கு, வெளிச்சம், லைட், அந்த விவசாயம், அதே மாதிரி வந்து இது சோலார் எலக்ட்ரிக்கல் விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது, அதெல்லாம் உங்களுக்கு வராது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது. பிளட்டு, சுகரு, அந்த மாதிரி பிபிலாம் வந்தால் சரியாகாது. ஜாக்கிரதையாக இருங்க. ராசி இல்லாத நம்பர் எதுனா 9, 1, இதெல்லாம் ராசி இல்லாத நம்பர். ராசியான நம்பர் எதுனா 6. ராசியான கலர் ஒயிட் கலர். எதாக இருந்தாலும் ஒரு பெண் கையால் எடுத்து செய்யுங்க. சிக்கிட்டாயா காந்தாரியோட கள்ள புருஷன் சொல்லிட்டார் ramji சொல்லிட்டார், இனிமே நம்மளை பாஸ்வேர்டெல்லாம் முன்னிய காதலி இல்லைனா மட்டும் நீங்கள் ரொம்ப அப்படி கரெக்டாக உங்கள் பொண்டாட்டி பேர் தான் பாஸ்வேர்டாக வச்சு கிழிச்சிட்டாலும். ஸோ அப்போது மகர ராசிக்காரர்கள்லாம் பெண்களையே கூடவே வச்சு ட்ராவல் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் உங்களுடைய காந்தாரி பேரையே வச்சு அப்படியே ட்ராவல் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு ராசி, பெண்கள் தான் உங்களுக்கு ராசி. சிறப்பாக இருங்க, ஜாலியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. அதற்கான பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ள உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயாவிற்கு நடக்கின்ற ஹோமங்களிலும் யாகங்களிலும் பங்கு கொண்டு உங்களோட பிரச்சனைகளிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.